அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு பதிவுங்க. பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பார்த்து பயன்பெறுங்கள். சித்ரா பௌர்ணமி என்பது நாளை தினம் மே 12/5/2025 வர இருக்கின்றதுங்க. இந்த அற்புதமான நாளில் சித்திரகுப்தரின் அருளை பெற ஒரு பொன்னான நாள் வர இருக்கின்றது. உங்களோட கர்ம வினைகளை துடைத்து தலையெழுத்தை மாற்றுவதற்கு ஏற்ற நாள் என்றே இதை சொல்லலாம். அதாவது நாளைய தினம் வரும் சித்ரா பௌர்ணமியில் புனிதமான நதிகளில் நீராடி விரதமிருந்து தானங்கள் செய்து சித்திரகுப்தரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் பெருகும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் என்று இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளின் மகிமை என்ன எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல வரும் தினந்தோறும் வரும் தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். எப்பயுமே வருடந்தோறும் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை நாம சித்திரா பௌர்ணமியாகவும் இது மிக முக்கியமான நாளாகவும் நாம கொண்டாடி வருகின்றோம். இந்த சித்திரகுப்தர் மனிதர்களின் பாவ புண்ணியங்களை கணக்குகளை எழுதும் ஒரு கடவுளாக இருக்கின்றார். சித்ரா பௌர்ணமி என்று நாம நாளை தினத்தில புனித நதிகளில் நீராடி கோவில்களுக்கு சென்று விரதமிருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் நம்மளோட கர்ம வினைகள் எல்லாமே நீங்கும் என்பது நம்பிக்கைங்க. நாளை தினத்துல நீங்க தானம் கொடுப்பது ரொம்பவும் நல்லது. ஏழைகளுக்கு உதவுவது போன்ற நல்ல செயல்களை நீங்கள் செய்வதன் மூலம் சித்திரகுப்தரின் அருளை நீங்க முழுவதுமாக பெறலாம். நாளைய தினத்துல சித்ரா பௌர்ணமி நாளில் மக்கள் நல்ல செயல்களை செய்வதன் மூலம் தங்கள் பாவங்களை குறைக்க முடியும். நாளை தினத்துல நீங்க புனித நதிகளில் நீராட வேண்டும், கோவில்களுக்கு சென்று சித்திரகுப்தரை வழிபட வேண்டும், விரதம் இருக்க வேண்டும், ரொம்பவும் முக்கியம். ஏழைகளுக்கு தானம் செய்வது ரொம்பவும் நல்லது. நல்ல ஒரு செயல்களை செய்யணுங்க. கிரிவலம் செல்ல வேண்டும், அது ரொம்பவும் அவசியம். சித்ரா பௌர்ணமி பூஜையை ஆண்களும் பெண்களும் சிறப்பாக கொண்டாடலாம். பெண்கள் தங்கள் வீட்டின் வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்திரகுப்தரின் உருவத்தை வரையலாம். சித்திரகுப்தர் பேனா மற்றும் காகிதத்துடன் அவர் இருப்பது போல கோலம் போடலாம். தெற்கு திசையில் வாசல் இருக்கும்படி பார்த்து கோலம் போடலாங்க. இதனால் சித்திரகுப்தர் வீட்டிற்குள் வருவார் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் ஒருவரது ஜாதகத்துல உள்ள கேது தோஷம் என்பது நீங்கும். சித்ரா பௌர்ணமி என்று என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெட்ட செயல்களை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, பேராசைப்படக்கூடாதுங்க. சித்ரா பௌர்ணமி என்று நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து சித்திரகுப்தரின் அருளை பெறுங்கள். உங்க கர்ம வினைகள் முழுவதுமே நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சிகள் அதிகமாக உண்டாகுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி என்று நாம சித்திரகுப்தரை வழிபடுவதால பாவங்கள் நீங்கி கர்ம வினைகள் குறையும், வாழ்வில் மகிழ்ச்சிகள் உண்டாகும், குடும்பத்தில் அமைதி நிலவும், பார்க்கக்கூடிய தொழில்கள் சிறப்பாக இருக்கும், உடல் என்பது நமக்கு ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிடைக்கும், கடவுளின் அருள் கிடைக்குங்க. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சித்திரகுப்தாய நமக என்ற மந்திரத்தை நீங்க பதிவிடுங்க. அப்படியே உங்க நண்பர்கள், உங்க உறவினர்கள் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.